வணக்கம். நீங்க சாவறதுக்கு எங்க ஐயோ அம்மா ஏஜென்சி யூஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
என்னதே, நான் செத்துட்டேனா?
எங்க ஏஜென்சி மத்த ஏஜென்சி மாதிரி ஒருத்தனுக்கு கை போய் கால் போய் ஹாஸ்பிட்டல்ல காசு போயெல்லாம் சாகடிக்க மாட்டோம். உங்களை மாதிரி டப் டிப் டும்னு சாஃப்டா போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்போம். That is our agency. நீங்க இங்க உட்காருங்க, எங்க ஸ்டாஃப் வந்து உங்களை அட்டென்ட் பண்ணுவாங்க.
ஸ்டெல்லாவை எம்டி வச்சிருக்காரு. கம்பெனி ஃபுல்லாவே இதே பேச்சுதான். பாஸ் ஸ்டெல்லா வச்சிருக்காருன்றியா?
யோ வாங்கியா வச்சிருக்காருங்க.
நீ தான்டா சொன்ன, நான் எங்கடா சொன்னேன்?
யோ நீ தானே சொன்ன? ஏய் நீ தானே
நீ தான்டா சொன்ன.
டேய்
ஆர்வம் தான் வச்சிருக்காருன்னு சொன்ன.
சார், கோளாறு தான் சொன்னான்.
ஏ ஆர்வ கோளாறுங்களா, நீங்க தான் சொல்றீங்க.
ஆர்வம் தான்.
சொந்தக்காரங்களை வேலை கட்சி ரொம்ப தப்பா போச்சு. போன வாரம் தானே ஆரம்பிச்சாங்க கொல்றாங்க கொல்றாங்க ஏஜென்சி. ஒரு பிளைட்டோட 300 பேரை அள்ளி தொக்கா தூக்கிட்டு வந்துட்டாங்க. போங்கடா, டார்ச்சர் பண்ணாம போய் டார்கெட்ட முடிங்கடா.
சார் சார் சார், நான் செத்துட்டுலாம் சொல்றாங்க சார். திருப்பி என்ன ஏரியாலேயே விட்டுருங்க சார், வேலைக்கு போகணும்.
உன் பேரு குமாரு. நீ 1988ல பிறந்திருக்க. நீ பண்ண தப்பு பூஜ்ஜியத்துல ஆரம்பிச்சு பார்டரை தாண்டி போயிருச்சு. ஸ்ட்ரெயிட்டா உனக்கு நரகம் தான்.
எது நரகமா? அப்படி என்ன தப்பு பண்ண நானு?
நாங்க ஒரு அவுட் சோர்ஸ் ஏஜென்சி, உனக்கெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு டைம் கிடையாது.
ஹலோ, என்ன விட்டா ஓவரா பேசுறீங்க? கடவுளுக்கு தெரியுங்க என்ன பத்தி.
கடவுள் தான் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு உன் மேல. சாமி கும்பிட கோயிலுக்கு போய் பொண்ணுங்களை சைட் அடிச்சது, நீ ஹீரோயிசம் பண்றதுக்காக அர்ச்சனை பண்ண ஐயரை போட்டு அடிச்சது.
ஏங்க, நான் பண்ண கெட்ட விஷயம் ஒண்டிதான் இதுல ஸ்டோரா இருக்கா? நான் எவ்வளவு நல்லது பண்ணிருக்கேன் தெரியுமா? பிளட் டொனேட் எல்லாம் பண்ணிருக்கேன் சார்.
பிஸ்கட் பாக்கெட்டுக்கும் ஜூஸுக்கும் தானே நீ பிளட் டொனேஷன் பண்ண.
சரி, என் ஆளை தவிர வேற யாருக்கிட்டயும் நான் ஒரு வார்த்தை கூட பேசுனது இல்ல.
அவ எங்க பேசுற? நீ தானே போய் பேசி பேசி தொந்தரவு பண்ற. அதான் கம்ப்யூட்டர் காட்டுதே. இன்னும் சொல்றேன் கேளு. நீ புறக்க பண்ண தப்புல ஆரம்பிச்சு ஸ்கூல்ல கட்டடிக்க பல முறை உங்க தாத்தா பாட்டிய சாகடிச்சது, மார்க் ஷீட்ல உங்க அப்பா கையெழுத்து நீனே போட்டது, அத போட்டு கொடுத்த வாத்தியார் சேர்ல ஆணி அடிச்சது, உன்னை கண்டுக்காத பொண்ணுங்களுக்கெல்லாம் நீ பட்ட பேர் வச்சது, திருட்டு சர்டிபிகேட்ல வேலைக்கு சேர்த்தது, உனக்கு கீழே வேலை செய்யறவங்களை உன் வேலையை சேர்த்து செய்ய சொல்றது, மாட்டேங்கிறவங்களை பாஸ் கிட்ட மாட்டி வர்றது, வெளியில வந்தாருன்னா அவரை அசிங்க அசிங்கமா திட்டு. உன்னால கம்ப்யூட்டரே கன்ஃபியூஸ் ஆகி போச்சு.
வணக்கம்.
ஒருத்தன் எஸ்கேப் ஆயிட்டான். செக்யூரிட்டி சிஸ்டம் அலர்ட் பண்ணுங்க.
சார் அவ்வளோதான் போயிடுச்சு போல.
பாஸ், அவன் நான் போட்டுடுறேன் பாருங்க.
அதுக்கு ஏன்டா என்ன தள்ளுற? டேய், நீ நினைக்கிற மாதிரி அவனை ஈஸியா போட்டு தள்ள முடியாது. நிலைமை ரொம்ப கிரிட்டிக்கலா போய்கிட்டு இருக்கு. ஏதாவது சிச்சுவேஷன் கிரியேட் பண்ணி தான் அவனை போடணும், புரியுதா?
பாஸ், அவன் ஆள் வீட்டுக்கு போறான் பாஸ்.
அவன் ஆள் வீட்டுக்கு தான்டா போறான், உன் ஆள் வீட்டுக்கா போறான்?
பாஸ், ஏதாவது பண்ணுங்க பாஸ்.
டேய், ஒண்ணு சொல்ற நல்லா கேளு. லவ் பண்றவனோ லோனு வாங்குறவனோ அந்த 5 நிமிஷம் தான் சந்தோஷமா இருக்க முடியும். அடுத்த 6வது நிமிஷம் அவனுக்கு ஆபத்து ஸ்டார்ட் ஆயிடும். இப்ப பாரு.
நர்மதா, நான் உன்கிட்ட ஒன்னு சொல்லணும். இல்ல இல்ல, நிறைய சொல்லணும். ஆனா அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்ல. நீ என்னை செல்லமா கொஞ்சுவ, செல்லமா திட்டுவ, செல்லமா கில்லுவ. ஆனா இனிமே அதெல்லாம் நடக்குமான்னு தெரியல. நான் உன்கிட்ட நிறைய பொய் சொல்லியிருக்கேன். நீ கேவலமா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாலும் அதை ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லுவேன். அதை நம்பி வேற நீ கேவலமா சிரிப்ப. உனக்கு தெரியாம உன் ஃப்ரெண்ட்ஸு கூடலாம் நிறைய கடலை போட்டிருக்கேன். நர்மதா, நம்ம லவ் பண்ண இந்த 5 வருஷத்துல உன்னை நான் பெருசா ஒன்னும் செஞ்சதில்ல. ஐ மீன், உனக்காக நான் ஒன்னும் பெருசா செஞ்சதில்ல. உனக்கு ஏதாவது கொடுக்கணும்னு தோணுது. காசு இல்ல. என் ஏடிஎம் கார்டை இங்க வச்சுட்டு போறேன்.
என் கையிலேயே கொடுத்துட்டு போடா.
திருடு திருடு, ஐயோ திருடு.
பையனை அடிச்சுட்டு வந்துட்டான் சார்.
என் கையில நீ மாட்டினா நான் செத்தடா.
அவனுங்க கிட்ட மாட்டோம்னா நான் செத்தேன்டா.
பிளானிங் கரெக்ட், ஆனா டைமிங் மிஸ்ரா.
ஹன்சிகா, உன்னை இன்னைக்கு என்ன பண்றேன் பாரு.
பாஸ், கிளியை கொன்னுட்டா அவன் கெட்டவன் ஆயிடுவான். ஈஸியா அவனை இங்க கொண்டு வந்துடலாம்.
எப்படி சொல்ற?
அப்படித்தானே என்ன கொண்டு வந்தீங்க?
Very good.
Hansika, நான் உன்னை ஒன்னும் பண்ண மாட்டேன். நான் இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு சோறு. நான் போயிட்டேன்னு வச்சுக்கோ, உன்னை யாரும் பாத்துக்க மாட்டாங்க. நீயாவது நிம்மதியா சுதந்திரமா போய் ஒரு ஆர்யாவையோ சூர்யாவையோ உசார் பண்ணிட்டு ஜாலியா இரு. அது உன் இஷ்டம்.
இப்ப பாரு, இடிய வச்சு கொள்றேன்.
ஏ
பாஸ், இடி விழுந்து தாத்தா செத்துட்டாரு பாஸ்.
அவனை தூக்கி கொரில்லா செல்ல போடுங்கடா.
அப்பா.
அப்பாவா? அட குமாரு.
அப்பா.
குமாரு.
அப்பா.
குமாரு.
அப்பா, உங்களுடைய இவ்வளவு நேரம் பேசலாம் டைம் இல்லப்பா.
நீ அப்பா என் கூட பேசுற? என்னால நம்ப முடியலடா.
அவன் வேற நல்லவனாயிட்டே போறானே. மைனஸ் எல்லாம் பிளஸ் ஆகுது. பூஜ்யத்துக்கு வந்துட்டு அவனை கொல்ல முடியாதுடா. ஐடியா, இதுக்கெல்லாம் சரியான ஆளு பிக் பாஸ் தான்.
அப்பா, நான் உனக்கு சின்ன வயசுல இருந்து நிறைய தொந்தரவு கொடுத்துட்டேன்லப்பா.
அப்பா மட்டும் இல்லடா, இப்ப வந்தான். இது மவனே, இதெல்லாம் அந்தந்த வயசுல செய்யற சின்ன சின்ன தப்பு தானடா.
அப்பா, நாம தப்பு இல்லைன்னு நினைக்கிறது எல்லாமே தப்பாம்பா.
என்ன எவன்டா சொன்னது?
அதெல்லாம் யாரும் இல்ல.
அது சரி, உனக்கு என்ன ஆச்சு? ஏதாவது லவ் மேட்டரா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நான் நார்மலா தான் இருக்கேன்.
சாகலடா, சிவாஜி கணேசன் இன்னும் சாகல.
பிக் பாஸ் வர எல்லாம் தள்ளுங்கடா.
நீங்க எங்க?
சும்மா மேல பார்த்து பேசுற, கீழே பாருங்க. வந்து அரை மணி நேரம் ஆகுது. ஏண்டா ஒரு பணத்தை கூட உங்களால பார்க்க முடியல. செத்தவனை ஓட விட்டீங்கடா. என்ன வேலை பாக்குறீங்க?
அத எங்களை பார்த்து சொல்லுங்க சார்.
உங்களை பார்த்தா பேசிட்டு இருக்க.
சுத்தம்.
என்ன தூக்கி காட்டுறா, தூக்குடா. அப்பா ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பா.
உன்னை பாஸ்ன்னு மரியாதை கொடுத்தா ஏறி உக்காந்தோன்னு குழந்தையாக்கியா? ஏதாவது பண்ணுங்க பாஸ்.
வாப்பா, கவலைப்படாத குமாரு, எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் இருக்கான்.
ஆனா ஒருத்தன் இல்லப்பா, ஒரு குரூப்பே இருக்குது.
ராசனா போயிட்டு வாப்பா.
பொண்ணுங்க கிட்ட பொய் தான் சொல்லணும். ஆனா இவன் உண்மையை சொல்லிட்டான். பெட்டனை முடிச்சுட்டு டார்ச்சர் தான் கொடுக்கணும். ஆனா இவன் ஃப்ரீடம் கொடுத்துட்டான். அப்ப நான் ஏடிஎம் தான் யூஸ் பண்ணணும். இவன் எமோஷனா யூஸ் பண்ணிட்டான். சோ இவன் நல்லவனா ஆயிட்டான். இவனை கொல்றது ரொம்ப ஈஸி. இப்ப பாரு என் பிளான.
கடவுள்லாம் இருக்காரா? எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஆகணும்? ஹலோ ஏஜென்சி, நான் ரெடி.
ஏதாவது தர்மம் பண்ணுங்க சாமி.
ஒரு நிமிஷம்.
வெற்றி!
ஐயோ.
எழுந்துடுறா. ஏய் எழுந்துடுறா. ஏய் எங்க இருந்துடா வரீங்க?
நான் எங்க இருக்கேன்? எனக்கு ஒன்றும் ஆகலையே.
உனக்கு என்னடா ஆயிடுச்சு? என் சைக்கிள் தான் பிண்ட் ஆயிடுச்சு. போடா டேய்.
சாரி சாரி sorry sorry sir sir sorry
சாரியா போடா.
என்ன மேல போகணுமா?
sir sorry.
கடவுள் இருக்காரு குமாரு.